வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் சென்னைக்கு நாளை வருகை தரும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பயண திட்டம் வெளியிடப்பட்டுள்ளது சென்னை பசுமை வழி சாலை இல்லத்தில் உள்ள அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் மற்றும் பாஜகவினர் சந்தித்தனர் திருப்பதியில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி ரத ரதசப்தமியையொட்டி விஐபி சிறப்பு தரிசனங்கள் ரத்து செய்யப்படுவதாக தேவஸ்தானம் அறிவித்துள்ளது க்ரீன்லாந்தை கைப்பற்ற அந்நாட்டின் மீது படையெடுக்க மாட்டோம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்துள்ளார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி அறுநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினான்காயிரத்தி இரநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி முன்னூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது சென்னை மாநகரில் இருபது ஏசி மின்சார இரட்டை அடுக்கு பேருந்துகளை இயக்க மாநகர போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை மதுராங்கத்தில் நாளை நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க உள்ளார் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவாளருமான வைத்திலிங்கம் அவர்கள் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்து கொண்டார் பூந்தமல்லி வடபழனி இடையே மெட்ரோ ரயில் சேவைக்கு ரயில்வே வாரியம் இறுதிக்கட்ட ஒப்புதல் வழங்கியுள்ளது திண்டிவனம் ரயில் நிலையத்தில் உரிய இன்றி எடுத்து சென்ற நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான வெள்ளி பறிமுதல் செய்யப்பட்டது திருச்சி மாவட்டம் துவாக்குடி அருகே காரில் கொண்டு செல்லப்பட்ட எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புடைய இருநூறு ரூபாய் கள்ளநோட்டுகளை போலீசார் பறிமுதல் செய்தனர் பாஜக தேர்தல் பொறுப்பாளரும் ஒன்றிய அமைச்சருமான பியூஷ் கோயல் அவர்களுடன் ஐஜேகே நிறுவனர் பாரிவேந்தர் அவர்கள் சந்தித்து பேசினார் நெல்லை மானூர் அருகே நானூற்றி ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் பழமையான கல்வெட்டும் ஆங்கிலேயர் காலத்தை சேர்ந்த பீரங்கி குண்டுகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகையொட்டி செங்கல்பட்டில் மூன்று நாட்களுக்கு ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது இந்தியா வங்கதேசம் இடையேயான கங்கை நதிநீர் பகிர்வு ஒப்பந்தத்தை புதுப்பிக்க ஆரம்பகட்ட பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வடசனையில் நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயில் அமைக்கப்பட்ட முதல்வர் நகர்ப்புற குடியிருப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார் நாளை கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது இந்தியாவில் தயாரிக்கப்படும் முதல் சி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரக இராணுவ போக்குவரத்து விமானம் வருகின்ற செப்டம்பர் மாதத்திற்குள் பயன்பாட்டிற்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு இருபத்தி நான்கு கனடியாக நீடிக்கிறது வேளாங்கண்ணியை சுற்றி பார்க்க ஹெலிகாப்டர் சேவை இம்மாத இறுதியில் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இதில் ஒருவருக்கு ஆறாயிரம் ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பாஜக தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிதின் நபீன் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வருகை தர உள்ளதன் காரணமாக மீனம்பாக்கம் மற்றும் கிண்டி ஆகிய பகுதிகளில் ரெட் ஜோனாக அறிவிக்கப்பட்டுள்ளது முதல் கட்ட முதன்மை தேர்வு இன்று தொடங்கி வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது உலகம் உங்கள் கையில் எனும் மாபெரும் திட்டத்தின் கீழ் சென்னையில் உள்ள மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது பேருக்கு அமைச்சர் மடிக்கணினியை வழங்கினார் ஏசி பெட்டிகள் இல்லாத அமிர்த பாரத் ரயில் சேவையானது கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திருப்பூர் ரயில்வே கூட்ஜெட்டில் விரிவுபடுத்தப்பட்ட பிளாட்ஃபார்ம் பயன்பாட்டிற்கு வந்தது காரைக்குடி அருகே அந்தோணியார் ஆலய பொங்கல் விழாவில் ஒரு கரும்பு எண்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கும் மற்றொரு கரும்பு பதினை ரூபாய்க்கும் ஏலம் போனது தொண்ணூற்றி ஆறு சதவீதம் அறிவு பெற்ற மாநிலமான தமிழ்நாடு விரைவில் நூறு சதவீதத்தை எட்டும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் திருச்சியில் பத்து லட்சம் பேர் பங்கேற்கும் பிரம்மாண்ட மாநாடானது மார்ச் எட்டாம் தேதி நடைபெறும் என்று திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது திருச்செந்தூர் சுவாமி கோவிலில் ரீல்ஸ் எடுக்க அதிரடி தடை விதிக்கப்பட்டுள்ளது மீறினால் செல்போன் கேமரா பறிமுதல் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரிக்ஸ் நாடுகளின் அதிகாரப்பூர்வ டிஜிட்டல் நாணயங்களை ஒன்றிணைக்க ஒன்றிய அரசிற்கு ரிசர்வ் வங்கி பரிந்துரை வழங்கியுள்ளது தமிழகத்தில் மாநகராட்சிகள் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் மழையால் சேதமான சாலைகளை சீரமைக்க ஆயிரம் கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது கொடைக்கானலில் நூறு ஏக்கரில் ஒரு சுற்றுலா கிராமம் அமைக்கப்பட உள்ளது என்று அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார் வருகின்ற பிப்ரவரி இரண்டு மற்றும் மூன்று ஆகிய தேதிகளில் மாமல்லபுரத்தில் சுற்றுலா முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் இடையே பாதுகாப்பு உறவை பலப்படுத்தும் வகையில் புதிய உத்திசார் பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளதாக அலுவல் ஆய்வுக் கூட்டத்தில் முடிவு செய்துள்ளனர் புதுச்சேரி காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டர் பணிக்கு உடற்தகுதி தேர்வு நேற்று தொடங்கியது தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சட்டமன்றத்தில் இருந்து வெளியேறியுள்ளார் புதுவையில் குடும்பத் தலைவிகளுக்கு உதவித்தொகை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது காசா அமைதி குழுவில் இணைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அமெரிக்க அதிபர் டிரம்ப் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாடு பதிவுத்துறையில் நவீன மாற்றத்தை கொண்டுவரும் வகையில் ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்ற புதிய மென்பொருள் தளம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான கால அவகாசம் ஜனவரி முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இளையராஜா அவர்களின் கலை சேவையை பாராட்டும் வகையில் அவருக்கு இந்த ஆண்டிற்கான புகழ்பெற்ற பத்மபாணி விருது வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது குடியரசு தினத்தை முன்னிட்டு மெரினா காமராஜர் சாலையில் முப்படை வீரர்களின் அணிவகுப்புடன் முதல் நாள் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது முட்டுக்காட்டில் ஐந்து இருபத்தைந்து கோடியில் அமைக்கப்பட்டு வரும் கலைஞர் பன்னாட்டு மாநாடு மையத்தின் கட்டுமான பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு செய்தார் தமிழக காங்கிரஸில் எழுபத்தி ஒரு புதிய மாவட்ட தலைவர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக உள்ளது திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி ரத சப்தமி உற்சவம் நடைபெறுகிறது இதனையொட்டி ஒரே நாளில் ஏழு வாகனங்களில் சுவாமி வீதி உலா வந்து அருள்பாலிக்க உள்ளார் சென்னையில் விதியை மீறிய செல்ல பிராணிகளின் உரிமையாளர்களுக்கு சென்னை மாநகராட்சி மூன்று முப்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முதல் கட்ட சரிபார்ப்பு பணி நிறைவு பெற்றது தமிழ்நாடு அரசு பணியில் அக்னி வீரர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக் கோரி தமிழ்நாடு அரசிற்கு ஒன்றிய அரசு கடிதம் அனுப்பியுள்ளது ஓசூரில் முன்னூறு கோடியில் டைட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா பணிகளை மேற்கொள்ள அரசு டெண்டர் கோரியுள்ளது நெம்மேலியில் முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் புதிய நீர்த்தேக்கத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று அடிக்கல் நாட்டி பணிகளை துவங்கி வைத்தார் ஒருங்கிணைந்த கல்வியின் அரசு பள்ளிகளுக்கான இரண்டாம் கட்ட மானியம் அனைத்து மாவட்டங்களுக்கும் விடுவிக்கப்பட்டுள்ளது வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் பனிரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் புதிதாக விண்ணப்பித்துள்ளதாகவும் பிப்ரவரி பதினேழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாகவும் வெளியாகியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்து நன்றி வணக்கம்